இன்று ஆண்மை மருத்துவத்துக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு அமுக்குராங்கிழங்கு பொடி சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஓரிதழ் தாமரை பொடியும் சேர்த்திக்காங்க. அதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு பூனைக்காளி விதை பொடியும் சேர்த்திக்கலாம். ஜாதிக்காய் பொடி மட்டும் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. மொத்தமா நான்கு பொடி. இந்த நான்கு பொடிகளுமே ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்கள் அதிகரிக்கும், விந்துவை நல்ல திடமா மாற்றும், ஆண்களினுடைய வீரியத்தை அதிகப்படுத்தும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான நன்மைகள் கொண்டது. அதுக்கப்புறம் நாட்டு பசும்பால் சுண்டை காய்ச்சி இதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்காங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சு எடுத்து வச்சுக்காங்க. பாலின் அளவு அதிகமாக போனாலும் எக்ஸ்ட்ரா பொடி கொஞ்சம் சேர்த்திக்காங்க. நான்கு பொடியில் எந்த பொடி வேணாலும். பொடியின் அளவு அதிகரித்தாலும் கொஞ்சமாக பால் சேர்த்திக்கலாம், ஒன்றும் தவறில்லை. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி சின்ன சின்ன உருண்டையாக நீங்கள் எடுத்து அப்படி உருண்டை பிடிச்சி இதை காலை நேர வெயில், மாலை நேர வெயில் இப்படி இரண்டு வேளை மட்டும் எடுத்து வச்சுங்க. ரெண்டே நாளையில் நல்லா காஞ்சி போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு எப்போ வேணாலும் பயன்படுத்தலாம். காலையில் ஒரு உருண்டை, இரவு தூங்குவதற்கு முன்னாடி ஒரு உருண்டை இப்படி சாப்பிட்டீங்கன்னா உங்களுடைய வீரியம் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். உடல்ல இருக்கக்கூடிய நாடி நரம்புகள் அத்தனைக்குமே நல்ல சக்தியை கொடுக்கக்கூடியது. அமுக்குராங்கிழங்கு பொடி சேர்க்கிறதுனால நம்மளுடைய உடலுக்கு குதிரை பலத்தை தாம்பத்தியத்தில் தரக்கூடியது. ஓரிதழ் தாமரை பொடி நம்மளுடைய உடல்ல தாம்பத்தியத்தினுடைய உணர்வுகளை அதிகரிக்கும். பூனைக்காளி விதைப்பொடி விந்துவை கட்டியாக்கும். ஜாதிக்காய் பொடி நம்மளுடைய தாம்பத்தியத்தினுடைய நேரத்தை அதிகரிக்கும், நம்மளுடைய நரம்புகளை பலப்படுத்தும். இந்த மாதிரி நான்கு பொடிகளுமே எக்கச்சக்கமான நன்மைகளை ஆண்களுக்கு தரும். அதனால கண்டிப்பா இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையை எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க டெய்லியும் சாப்பிடுங்க. நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிடுங்க. உங்களுடைய ஆண்மை சக்தியினுடைய அளவை நீங்களே உணர முடியும்.